فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله فقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இருமணம் இணையும் இத்திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நம்மை எல்லாம் வல்ல இறைவன் அங்கு ஒன்று கூட்டியிருக்கின்றான். ஒரு சுன்னத்தான இபாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பின் பரிமாற்றமாக இல்லற வாழ்க்கை இருக்கின்றது. இந்த அன்பை எந்த அளவுக்கு நாம் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை நல்லற வாழ்க்கையாக அமையும். ஏனென்றால் அன்புதான், அன்பை வைத்துதான் அனைத்துமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணவன் மனைவிக்கிடையே அன்பையும் நேசத்தையும் பாசத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லுகிறார். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ مِنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உங்கள் மனைவிகளை, நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உங்கள் மனைவிகளை உங்களிலிருந்தே அவன் படைத்திருப்பதும் உங்களுக்கிடையில் அன்பையும் நேசத்தையும் உண்டு பண்ணியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இவற்றில் ஒன்றல்ல, நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இயல்பாகவே கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் இருக்க வேண்டும், அன்பின் பரிமாற்றம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்து நம்மை படைக்கும் போதே அந்த அன்பையும் சேர்த்து படைத்து விட்டார். எப்பொழுது பாருங்கள், வமா ஹல்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக தவிர நான் படைக்கவில்லை, என்னை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்ப வணங்கக்கூடிய அந்த தன்மையை, இயல்பை நம்மிலே வைத்துதான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒரு மனிதன் படைத்தவனை வணங்காமல் இருந்தான் என்று சொன்னால் அவன் இயல்புக்கு மாறு செய்கிறான், இயற்கைக்கு மாறு செய்கிறான், இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறான். அதுபோலதான் இந்த அன்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஆக்கி இருக்கின்றான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன. நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. கணவன் மனைவிக்கு ஆடை என்றும் மனைவி கணவனுக்கு ஆடை என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். ஏன் அவ்வாறு கூறுகின்றான்? மானத்தை மறைக்கக்கூடிய, கௌரவத்தை காக்கக்கூடிய, எப்பொழுதும் உடலோடு உடலாக இருக்கக்கூடிய அந்த ஆடையை உவமையாக சொல்கிறான். அது காரணம் அன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியிடத்துல எந்த அளவுக்கு அன்பாக இருந்தார்கள் என்று சொன்னால், ஆதமுடைய பெண்மக்களின் இயற்கையான உபாதையான இந்த மாத காலங்களில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தண்ணீர் பாத்திரத்தை கொடுத்து அதை குடிக்க செய்து எந்த இடத்திலே அவர்கள் வாய் வைத்து பருகினார்களோ அந்த இடத்திலே அவர்கள் பருகுவார்கள். ஒரு இறைச்சி துண்டை கொடுத்து கடிக்க சொல்லி எந்த இடத்திலே அவர்கள் வாய் வைத்து கடித்தார்களோ அந்த இடத்திலே கடித்து அந்த அன்பை வெளிப்படுத்துவார்கள். ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு கொண்டு கடமையான அந்த குளிப்பை நிறைவேற்றுவார்கள். ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணியை எனக்கு கொஞ்சம் மிச்சம் வையுங்கள், எனக்கு கொஞ்சம் மிச்சம் வையுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போட்டி போட்டு கொண்டு அவர்கள் அந்த ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரமாக இருப்பார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய மனைவியுடைய வாயிலே ஊட்டக்கூடிய, குழந்தைகளுக்கு தானே உணவு ஊட்டுவோம், இங்கே கணவன் மனைவிக்கு ஊட்ட வேண்டும், மனைவி கணவனுக்கு ஊட்ட வேண்டும். நீங்கள் உங்களுடைய மனைவியுடைய வாயிலே ஊட்டக்கூடிய ஒரு கவலம் உணவு கூட உங்களுக்கு நன்மையாக தர்மமாக வரும் என்று சொன்னார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த அன்பின் காரணமாகத்தான் அன்பாக, பண்பாக, பாசமாக, நேசமாக கணவன் மனைவி இருந்தால் இல்லத்திலே மகிழ்ச்சி இருக்கும், அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும், அந்த வீடு நன்றாக இருக்கும். வெளியே வரக்கூடியவர்கள் நிச்சயமாக அந்த எல்லா விதமான சாதனைகளையும் சாதிக்கக்கூடியவர்களாக. ஏனென்றால் கணவன் மனைவி உறவு அன்பாக சுமூகமாக போய் கொண்டிருக்கும் போது அவர்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, வேறு வேறு காரியங்களாக இருந்தாலும் சரி, நல்ல முறையிலே அதை சாதிக்கக்கூடியவர்களாக, வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? எவர் தன் மனைவிக்கு சிறந்தவரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். நான் என்னுடைய மனைவியருக்கு சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மனைவிக்காக நாம் விட்டு கொடுத்து வாழ்வதும், அதே நேரத்திலே கணவர் நேரத்திலே கோபப்பட்டு விட்டால் மனைவி விட்டு கொடுத்து வாழ்வதும், இப்படி விட்டு கொடுத்து வாழ்வதிலே தான் இணக்கம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது. மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களை பொய்யே அல்லங்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மூன்று விஷயங்களும் பொய் அல்ல, பொய் தான் அது, ஆனால் பொய் அல்லங்கிறாங்க.
போர் முனையில எதிரிகளுக்கு மத்தியில உங்களை நீங்கள் பலசாலிகளாக, உங்களை நீங்கள் வீரியம் உள்ளவர்களாக, நான் வென்று விடுவேன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பதற்காக, வயோதிகத்தை மறைப்பதற்காக கருப்பு சாயம் அடிப்பதை கூட அனுமதித்திருக்கிறார்கள். வேறு வேறு இடங்களிலே அது அனுமதி இல்லை. போர்க்களத்தில எதிரிகளுக்கு மத்தியிலே நாம் பெரிய அளவிலே இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக பொய் சொன்னாலும் அது தவறில்லை. அதே போல இரண்டு சமுதாயம் அல்லது இரண்டு நண்பர்கள், அவர்களுக்கிடையே பகை, நன்றாக சேர்ந்து வாழ்ந்தவர்கள், ஒற்றுமையாக இருந்தவர்கள், அவர்களுக்கு இடையிலே இப்பொழுது பகைமை ஏற்பட்டு விட்டது. அந்த பகைமை நீங்குவதற்காக அவரிடத்திலே போய் பொய்யை சொல்லி, இவரிடத்திலும் போய் பொய்யை சொல்லி இருவரையும் சேர்த்து வைப்பது, இரு சமுதாயங்களை சேர்த்து வைப்பது பொய்யே அல்ல என்கிறார்கள். அதே போல கணவன் மனைவி இடத்திலே, மனைவி கணவன் இடத்திலே நீங்கள் உங்களைப் போல் அழகில்லை என்று மனைவி வர்ணிப்பதும், கணவன் அது போல உங்களைப் போல் அழகில்லை என்று மனைவியை கணவன் வர்ணிப்பதும் இதுவும் பொய் அல்ல. பொய்யாக இருந்தாலும் கூட, அவலட்சணமாக இருந்தாலும் கூட, அழகு நீங்கள் தான் என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த அன்பு பரிமாற்றங்கள் இருக்க வேண்டும், நேசம் பாசம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், இந்த வாழ்க்கை அல்லாஹுவால் ஏற்படுத்தி தரப்பட்ட வாழ்க்கை. இஸ்லாத்திலே துறவரத்திற்கு வேலை இல்லை. அன்பை பரிமாறி ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் விட்டு கொடுத்து நல்ல முறையிலே சந்ததிகளை பெற்றெடுத்து வாழ்வாங்கு வாழ்ந்து வளமாக வாழ்ந்து அல்லாஹுடைய கட்டளைகளை கடமைகளை பேணி நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக முன்மாதிரியாக திகழ்வீர்கள். இந்த தம்பதியினர் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றார்களோ, இந்த இருமணம் ஒன்றாக கலக்கிறதோ, மகர் கொடுத்து இந்த மணம் முடிக்கப்படுகிறதோ, அதுபோலவே உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொழுகை பேணுவதாகட்டும், இன்ன பிற நல்லறங்களை செய்வதாகட்டும், எல்லாவற்றிலும் நீங்கள் அல்லாஹுடைய தூதருடைய அந்த நடைமுறைகளை வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு சொர்க்கத்திலும் கணவன் மனைவியாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவான். ஆகவே அல்லாஹ் அவ்வாறு தான் கூறுகிறான், வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத் யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கரி வ யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத்த வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலா உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம். மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணைவர்கள், நண்பர்கள். கணவனும் மனைவியும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நட்பை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்கள். அவர்கள் நன்மையை ஏவுகிறார்கள், தீமையை தடுக்கின்றார்கள், தொழுகை நிலைநிறுத்துகிறார்கள், ஜக்காத்தை கொடுத்து வருகிறார்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபடுகிறார்கள். இத்தகையவர்களுக்கு அல்லாஹ் அதி சீக்கிரத்திலேயே மிகப்பெரிய ஆசியை அருளை வைத்திருக்கிறான். வஅதல்லாஹுல் முஃமினூன வல் முஃமினாத் وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك الفوز العظيم. மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்திருக்கின்றான். அதிலே உன்னதமான மாளிகைகள் அவர்களுக்கு இருக்கின்றது. அதிலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹுடைய திருப்தி மிகப்பெரியது. நிச்சயமாக இது மகத்தான வெற்றியாகும் என்று இறுதியாக பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் உங்களுடைய உடல் உறுப்புகளிலே, உங்களுடைய உள்ளத்திலே, உங்களுடைய ஆற்றலிலே, செயல்பாடுகளிலே உங்கள் இருவருக்கும் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அருள் வளத்தை பரக்கத்தை செய்வானாக. உங்கள் இருவருக்காகவும் எதையெல்லாம் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றானோ அதிலும் அல்லாஹ் அபிவிருத்தியை நல்குவானாக. நன்மையான காரியங்களில் உங்கள் இருவரையும் ஒருங்கிணைப்பானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி.